அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
ஒவ்வொரு முறை ஓதினாலும் நீங்கள் கேட்கக்கூடியதற்கான கூலி உங்களுக்கு கிடைக்கின்றது. மிகவும் விரைவாக பலன் தரக்கூடிய ஒரு துஆவினை குறித்து தெரிந்து கொள்வோம். எந்த நோக்கத்துக்கு ஓதுகின்றோமோ அந்த காரியம் நடக்காமல் இருப்பதில்லை. அதாவது முக்கியமாக பண தேவைகளை நிறைவேற்றித் தரக்கூடிய ஒரு துஆவாக காணப்படுகின்றது. அதாவது மிகவும் விரைவாக பண தேவையை பூர்த்தி செய்ய வேண்டிய நிலையில் இருக்கும் போது இதை ஓதி அல்லாஹ்விடம் கேட்டால் இல்லை என்று கூறாமல் தரக்கூடியவன். அதாவது பணம் உடனடியாக தேவைப்படுகின்றது, என்ன செய்வதென்றே தெரியாமல் இருக்கின்றது, மனம் கஷ்டத்துடன் இருக்கும்போது அந்த நேரத்தில் இந்த அமலை செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் உங்களுடைய அந்த பண தேவையானது வெகு விரைவிலேயே நிறைவேற்றப்படும். தேவையை நிறைவேற்றக்கூடிய வகையில் ஒரு வழியினை ஏற்படுத்துவான். பண தேவையை, பண பிரச்சினையை நல்ல முறையில் நிறைவேற்றி தருவான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பண தேவையுடையோராக இருந்தால் நிச்சயமாக இதை செய்து பாருங்கள். நல்ல பலனை நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள். சிலர் இதனை பலமுறை ஓதி பலனடைந்தும் இருக்கின்றார்கள். நிச்சயமாக கை கொடுக்கக்கூடிய ஒரு அமலாக காணப்படுகின்றது. இந்த அமலினை பெண்கள் எந்த நிலையிலும் ஓத முடியும். இதை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஓத முடியும். இந்த குறித்த நேரத்தில் தான் ஓத வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. அதாவது மஹ்ரீபுடைய நேரத்தில் ஓதுவது, அந்த நேரத்தை தெரிவு செய்து கொள்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். நீங்களும் உங்களுக்கு ஓதக்கூடிய ஒரு நேரத்தை தெரிவு செய்து ஓதுவதற்கு முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். பண தேவையினை நல்ல முறையில் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். நீங்கள் நினைத்தே இராத வகையில் வழியில் அல்லாஹ் பண தேவையினை நிறைவேற்றி தருவான். நீங்களும் பண தேவையுடையவர்களாக இருக்கின்றீர்கள் என்றால் இதனை ஓத முயற்சி செய்யுங்கள். அந்த அமலையும் அதனை எத்தனை முறை ஓத வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்வோம். அதாவது அல்லாஹ்வின் திருநாமங்களில் இருக்கக்கூடிய அஸ்மாஉல் ஹுஸ்னாவில் இருக்கக்கூடிய இரண்டு பெயர்கள். இந்த இரண்டு வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை அழைக்கப் போகின்றோம். பொதுவாகவே asmavulhusna என்பது மிகவும் சிறந்தது. அதில் எதை நாம் ஓதினாலும் கேட்டாலும் அதன் தன்மைக்கு ஏற்ப நிச்சயமாக கேட்பவர்களுக்கான கூலி கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துகளும் கிடையாது. நூறு வீதம் கூற முடியும். அதில் எல்லாவற்றுக்குமான வார்த்தைகள் இருக்கின்றது. அல்லாஹ் அவனுடைய தன்மைகள் அத்தனையும் விவரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வார்த்தைகளை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் இறைஞ்சினோமானால் நிச்சயமாக அல்லாஹ் நேர் வழியினை காட்டுவான். அந்த அடிப்படையில் இந்த அமலினை தொடங்குவதற்காக துஆக்களை அங்கீகரித்துக் கொள்பவனே என்பதனை குறிப்பிட வேண்டும். அதாவது எத்தனை துஆக்களினை நீங்கள் கேட்டாலும் கூட துஆக்களை அங்கீகரித்துக் கொள்பவனே என்று துஆக்களை ஏற்றுக்கொள் எனவும் கேட்க வேண்டும். அதுவும் அல்லாஹ்வின் பெயர்களில் ஒன்று. அடுத்ததாக வாரி வழங்குபவனே, அதாவது தாராளமாக கொடுத்தருள்வாயாக என்று கேட்க வேண்டும். எனவே இந்த இரண்டு பெயர்களை கொண்டு நாம் அல்லாஹ்வை அழைக்க வேண்டும். இதனை எத்தனை முறை ஓத வேண்டும் என்றால் முன்னூறு முறை ஓத வேண்டும். இதை ஓதுவதற்கு முன்பாகவும் பின்பாகவும் சலவாத்தினை ஓத வேண்டும். சலவாத்தினை மூன்று முறை ஓத வேண்டும். சில வேளைகளில் பதினொரு முறை பதினோரு முறையும் ஓதிக்கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் சலவாத்தை ஓதி ஆரம்பியுங்கள். எந்த சலவாத்தையும் நீங்கள் ஓதிக்கொள்ள முடியும். அதாவது தொழுகையில் ஓதக்கூடிய சலவாத்தினையும் ஓதிக்கொள்ள முடியும். பொதுவாக எந்த சலவாத்தை வேண்டுமானாலும் தெரிவு செய்து கொள்ளுங்கள். ஒற்றை எண்ணிக்கையில் சலவாத்தினை தெரிவு செய்து ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த அஸ்மாஉல் ஹுஸ்னாவில் உள்ள இரண்டு பெயர்களையும் முன்னூறு முறை முன்னூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அந்த பெயர்கள் என்னவென்றால் யா முஜீபு, யா முஜீபு, யா வஹாபு, யா வஹாபு. இவ்விரண்டும் மிகவும் பலன் தரக்கூடிய பெயர்களாக இருக்கின்றது. இதனை பலரும் பலமுறை ஓதி பலனை பெற்றுக்கொண்டுள்ளார்கள். உங்களுடைய பணம் எங்கேனும் இடைநிறுத்த செய்யப்பட்டு இருந்தாலும், மேலும் உங்களுடைய வருமானத்தில் பரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும், பண தேவையானது அவசரமாக நிறைவேற்றப்படக்கூடிய தேவையில் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்றாலும், யாருமே எனக்கு உதவி செய்வதற்கு முன்வருவதில்லையே என்று நினைக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், உடனடியாக அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியில் உதவ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் இதை ஓதுங்கள், நிச்சயமாக பலன் பெற்றுக்கொள்வீர்கள். இன்ஷா அல்லாஹ் இதனை எந்த நேரத்திலும் உங்களால் ஓத முடியும். தாராளமாக பெண்கள் மாதவிடாயினுடைய நேரங்களிலும் ஓதிக்கொள்ள முடியும். முக்கியமான நிபந்தனை என்னவென்றால் ஐவேளை தொழுகையையும் தவறாது நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அத்துடன் இதனையும் சேர்த்து செய்து கொள்ள வேண்டும். அப்போதே இது பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் விரைவில் பலன் தரக்கூடியதாக இருக்கும். எனவே வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.